Hello friends, welcome back to Pranesh real estate. Bus போகிற ரோட்டு மேலே 1 ஏக்கர் விவசாய நிலம் மட்டும் நம்மளுக்கு கிணறு மின்சாரத்தோட ஃபுல் ஃபென்சிங் வசதியோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஃபுல் ஃபெசிலிட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் வீடியோஸ் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பையர்ஸ் நிறைய பேர் 1 ஏக்கர் மட்டும் எனக்கு கிணறு சர்வீஸோடு எடுத்து கொடுங்க, இல்லை வெறும் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, மலையடி வரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தாரோட எங்கே இருந்தாலும் சரி 1 ஏக்கர் மட்டும் எடுத்து கொடுங்க நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மாதிரி ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. என்ன பட்ஜெட் பார்த்தா இப்போ 3 ஏக்கர் 4 ஏக்கர்லாம் போனால் அவங்களால வாங்க முடியல. அதனால் 1 ஏக்கர்னால் கூட எங்கிட்டாவது பணம் ரெடி பண்ணி நாங்கள் வாங்கிக்கிறோங்க, நீங்கள் 1 ஏக்கர் மட்டும் எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்க நிறையா பையர்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்காண்டி நம்ம வந்து மேக்ஸிமம் இப்போ 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் 1.25 ஏக்கர் இந்த மாதிரி தான் தேரமே தவிர 2 ஏக்கர் கூட போகிறதில்ல. 1 ஏக்கர் மட்டும்தான் அளவாக எடுத்துக்கிருக்கோம். அப்படி தேடி கண்டுபிடிச்சி ஒரு இடத்த நம்ம எடுத்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே பஸ் மினிமம் பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோட்டு மேலே, குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகும். இந்த ரோட்டு பஸ்ஸு போகக்கூடிய ரோடு, டபுள் பஸ் போகக்கூடிய ரோடு. அந்த மாதிரி ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ண உங்களுக்கு கேணி சர்வீஸோடு எடுத்து வந்திருக்கோம், ஃபுல் ஃபென்சிங் வசதியோட. இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் ஏரியா பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில் இந்த இடம் வந்து நமக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு பேஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 400 அடி 300 to 350 அடி தார் ரோடு பேஸ் இருக்கும். ஒரு எல் ஷேப்பில் இடம் தார் ரோடு கிடைக்கும். ஒன்று வந்து பஸ் போகிற ரோட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோட்டு இப்படியும் போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தோட்டங்களுக்கு போகிறது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கேட்டு வசதியோடு போட்டிருக்காங்க. ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டிஸு. பார்த்தீங்கன்னா ஊருக்கு பக்கத்தில் செம்மண் பூமி 1 ஏக்கர் இருக்குது. சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு டு தேனி போகக்கூடிய பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் தான் இருக்குது. 4 வேல வத்தலக்குண்டு டு தேனி போகக்கூடிய 4 வே, இந்த மெயின் 4 வேலேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த விவசாயம் பண்ணல. ஆனால் கேணி சர்வீஸ் ஓட்டுறதுனால நீங்கள் வாங்கி எந்த விவசாயம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ வண்டி பஸ்ஸு எல்லாம் போகுதுன்னு உங்களுக்கு இப்போ தெரியும். நீங்கள் வத்தலக்குண்டு பஸ் ஏறுனா நேராக இந்த இடத்துல வந்து நீங்கள் இறங்கிக்கலாம். நீங்கள் காரோ இல்லை பைக்கோ உங்களுக்கு அது ஆட்டோவோ பிடிச்சி வர தேவையே கிடையாது. பஸ் ரூட்னால பஸ்ஸில் வந்து இறங்கிக்கலாம். இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இடம் அமைச்சிருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமி, எல்லா விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. ஏரியா சுற்றி பார்த்தீங்கன்னா கரும்பு, வாழை பார்த்தீங்கன்னா அப்புறம் தென்னை, அப்புறம் மறிக்கொழுந்து, காய்கறி சாகுபடி அதிகமாக பண்ணுறாங்க.
நீங்கள் வாங்கி தென்னங்கன்று போட்டு விட்டு கூட நீங்கள் இப்போ கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த ஏரியா வந்து நம்ம பையர்ஸ் அதிகமாக வரீங்க. அதனால் வந்து அவங்களாம் வாங்கி தென்னங்கன்று போட்டு விட்டுலாம். ஃபுல்லாக தென்னங்கன்று மகாகனி போட்டு விட்டு நீங்கள் ட்ரிப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் அங்கேருந்தே வந்து மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இல்லையா பக்கத்தில் ஒரு ஆள்கிட்ட தோட்டத்தை பார்த்துக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்க பார்த்துக்கிறவங்க. 2 மாடு மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாட்டில் வர வருமானத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் சம்பளம் கொடுக்க தேவையில்ல. இந்த இடத்த வந்து நீங்கள் நேரடியாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிளுங்க. 35 லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு கிடையாது. 35 ரூபாய் கீழே குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குங்க. ரீசெண்டாக தான் இடம் கிரையம் பண்ணாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லீகல் பார்த்து வாங்கியிருக்காங்க. நேரடியாக வாங்க, இடம் பாருங்கள், இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நான் குறைஞ்ச விலையில உங்களுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் உங்களுக்கு நேரடி சிட்டிங் மட்டும் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் 1 ஏக்கர் இந்த மாதிரி விவசாயிகளை கேட்குறவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.